என்னோட பேர் கோகிலா சுந்தர். ஆஹ் எனக்கும் சினிமாவுக்கும் நிறைய சம்மந்தம் இல்லை. நான் சினிமா நல்லா பார்ப்பேன். இதுதான் எ- எனக்கும் சினிமா சினிமாவுக்கும் உள்ள சம்மந்தம். ஆஹ் நான் வந்து இன்னைக்கு தான் கொட்டுக்காளி படத்தை பார்த்துட்டு தான் இங்க வந்தேன். இந்த படம் வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன பார்த்தேன், அந்த கொட்டுக்காளியா நான் என்ன பார்த்தேன். ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு இழப்பு. அந்த இழப்புனால எனக்கு ரொம்ப கோவம், கடவுள் மேலையா இல்ல யார் மேலையா தெரியாது. நான் அஞ்சு வருஷம் யார்கிட்டயுமே பேசல. நான் தனியா ஒரு ரூம்குள்ள வேலைக்கு போகுவேன், திருப்பி வருவேன், ரூம்குள்ள இருப்பேன். இப்படியே ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன். ஆனா என்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணல, என்னோட வீட்லயும் சரி எங்கேயுமே சரி. Because அந்த வலி வந்து சொல்ல முடியாத வலி, அந்த கோவம் வந்து சொல்ல முடியாத கோவம். அதனால நான் ரொம்ப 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 அமைதியா இருந்தேன். எனக்கு வந்து என்னோட அப்பா வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட். அதனால என்னை வந்து எதையும் ப்ரெஷர் பண்ணல, எதுவுமே வந்து என்ன சொல்றது, ஏன் இப்படி இருக்க அப்படின்லாம் எதுவுமே இந்த மாதிரி கேட்கல. வா போய் இங்க போய் பூஜை இது பண்ணலாம் அது பண்ணலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டர் வந்து எங்க அப்பாவா எனக்கு இருந்தாரு. அதனால ஆஹ் நான் வந்து கொஞ்சம் அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் தானாவே வெளியில வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிட்டேன். ஸோ இந்த கொட்டுக்காளி படத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய கேர்ள்ஸ் இருப்பாங்க உங்க வீட்டுல, உங்க ஃப்ரெண்டு, உங்களோட அஹ், குழந்தைங்க, உங்களோட பொண்ணு இருந்தாங்கனாக்கா ப்ரெஷர் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, ஃப்ரீயா விடுங்க. அப்புறம் அவங்களே சரியாயிடுவாங்க, அவங்களே அவங்கள டைவர்ட் பண்ணிப்பாங்க. திரும்பவும் அவங்க தெளிவாயிடுவாங்க, அப்புறமா நார்மல் லைஃப்க்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் நான் வந்து கொட்டுக்காளி பார்த்துட்டு ஏன்னா நான் ஃபீல் பண்ண தரணும். ஸோ இதை நான் ஷேர் பண்ணிக்க விரும்பினேன். And thank you Vinod Raj for giving this film. ரொம்ப ரொம்ப ஆசம் ஃபிலிம். நான் நிறைய படம் பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து என் ஹஸ்பண்டோட சேர்ந்து நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அங்கே தான் உங்களையும் நான் மீட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்டிங் உள்ள படத்தை நான் பார்க்கவே இல்லை. ஸோ அதுக்கு உங்க என்னோட பாராட்டுகள். உம் படத்தை பத்தி நான் என்ன சொன்னா ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய டைம் ஆயிடுச்சு. எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அஹ், சேவல். அந்த சேவலோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் எனக்கு ஆட்டோ ரொம்ப பிடிக்கும். அந்த ஆட்டோ சவுண்ட் இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் எங்க போனாலும் ஆட்டோல தான் டிராவல் பண்ணுவேன். மோஸ்ட்லி நான் அதுல தான் டிராவல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஆனாபென், அவங்களோட கண்கள், அந்த கண்ணு பார்க்கும்போது அவ்வளோ இது இருந்தது, எவ்வளோ உள்ள அப்படியே இருக்கு. நானே அதை ஃபீல் பண்ணிருக்கேன். ஏன்னா எனக்கு கோவம் வரும், உள்ள எக்கச்சக்கமா நீங்க சொன்னீங்கல்ல, லிட்ரலி திட்டிட்டு இருப்பேன். ஒருத்தர் கோவம் அவர் கோவப்படுத்திட்டாருன்னா உள்ள அப்படியே பயங்கரமா கெட்ட வார்த்தை அதெல்லாமே எல்லாமே வரும். ஆனா வெளியில இருந்து ரொம்ப நார்மலா இருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் அவங்க இருந்தாங்க.
அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் சீன், அந்த முல்லையரசி அவங்க வந்து ஆசம் பெர்ஃபார்மருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க அப்படியே இருக்காங்க, அப்படியே ஒரு ஒரு சிலை சிலை எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு செத்த பணம் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களோட கேரக்டரைசேஷன் எனக்கு புரிஞ்சு பிடிச்சிருந்தது. அப்புறம் சவுண்டு வந்து நான் சொல்லிட்டேன். எஸ்பெஷலி ஒரு இடத்துல நான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ முடக்கு முடக்கு முடக்குன்னு அந்த குடிக்கிற அந்த சவுண்ட் இருக்கு பாருங்க, அப்பவே எனக்கே தாகம் எடுத்துருச்சு, நம்மளும் தண்ணி வாங்கி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால ஆசம் சவுண்ட் ஒர்க். நான் நிறைய பேர் சொல்லிட்டாங்க சவுண்ட் ஒர்க், பட் எனக்கு பிடிச்ச போர்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபி ம் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அதுல ஒரு ஷாட் வந்து பாத்தீங்கன்னா சேவல் அது எப்படி தானாவே வந்து நடுவுல ஃப்ரேம்ல நின்னுச்சா எக்ஸாக்டா இருந்தது மிடில் அந்த ஒரு ஷாட்டு, ரொம்ப அருமையான ஷாட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மாடு சீன், அந்த மாடு சீன்ல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷாட் ஒன்று வச்சிருப்பீங்க, எக்ஸ்ட்ரீம் ஒயிட் ஒன்று வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல ஒரு ஒரு ஷாட்டு, கேரக்டர்ஸ் ஒரு ஷாட்டு, மாடு ஒரு ஷாட். அந்த மூணு ஷாட் டக்கு டக்குன்னு வந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, ஈஸியா கன்வே ஆச்சு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஓகே, ஸோ டோட்டலாக வந்து இந்த- இந்த ஃபிலிம் வந்து என்ன சொல்றதுன்னா நிறைய கொட்டுக்காளிகள், அட்டமெண்ட் கேர்ள் லைக் மீ நிறைய பேர் இருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரெஷர் போடாதீங்க. அண்ட் என்ன சொல்றது, இந்த மாதிரி படங்கள் எடுங்க, அப்பதான் உங்களை பார்த்துட்டு நான் நாங்களும் பின்னாடியே வருவோம், ஒரு தைரியமா எடுப்போம். கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் பண்ணணும் எனக்கு தான் அப்படிதான். நான் ஃபியூச்சர்ல படம் எடுத்தேன்னா அப்படியே பயங்கரமா படம் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆளு. ஒரு நாலு ஃபைட்டு, நாலு சாங்கு அடிச்சு பிடிச்சி போ அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு நினைச்சேன். பட் என்னோட மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. நான் சினிமாவோட பார்வை வந்து நான் இப்போ வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால எங்களுக்கெல்லாம் நீங்க அப்படி வழி கொடுத்த மாதிரி இருந்தது இந்த ஃபிலிம், ஒரு தைரியம் கொடுத்துச்சு. So thank you so much. எல்லாமே எல்லாமே ஆசம் ஒர்க். நீங்க மற்றவங்க சொல்றது அதெல்லாம் கேட்டுக்கவே கேட்டுக்காதீங்க, கிடையவே கிடையாது. நான் கூட என்னடா அது இப்படி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் ஃபீட்லலாம் பார்க்கும்போது கொஞ்சம் இதுவாக இருந்தது. பட் பார்த்தா ஐயோ, அற்புதமா இருக்கே, ஏன் இந்த படத்துக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ ஆல் the best. உங்களோட கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் என்னோட விஷஸ் வந்து சொல்லிடுங்க. And keep up your good work and thank you so much for giving this wonderful film. And thank you cinema Bhas உலக cinema Bhaskaran sir, thank you so much. இது என்னோட செகண்ட் மேடா. சாரி ஏதாச்சும் பேசியிருந்தா எனக்கு பேச அவ்வளோவா வராது. என்னோட சின்ன ஒரு இது கொடுத்துட்டேன். Thank you thank you thank you so much.